எனது பெயர் ரம்யா. அது ஒரு மழைக்காலம். குளிர்ந்த காற்று மெலிதாக வீச பெரிய மரங்களும் தோட்டத்தில் அடர்ந்திருந்த செடி கொடிகளும் மழையில் குளித்திருந்த பூரிப்பில் சிலிர்த்து கொண்டிருந்த நேரம் அது. மின்சாரமும் தடைப்பட்டு இருட்டு சூழ்ந்திருக்கும் அந்த வேளையில் திடீரென ஒரு குழந்தையின் அழுகுரல். பக்கத்து வீட்டிலிருந்தா வீதியிலிருந்தா என யோசித்து கொண்டே கதவை திறக்கப் போனேன். எனது கணவர், எதற்காக இந்த இருட்டில் கதவை திறக்கப் போகிறாய் என கேட்டார். ஒரு குழந்தை அழுகிற சப்தம் உங்களுக்கு கேட்கவில்லையா என்றேன். ஏதோ ஒரு குழந்தை அழுகிறது, நீ போய் என்ன செய்யப் போகிறாய் என்றார். என்னை ஏதாவது பேசவில்லை என்றால் உங்களுக்கு தூக்கமே வராதே என்று நினைத்து கொண்டு சட்டென கதவை திறந்தேன். அந்த இருட்டில் வாசலில் ஒரு குழந்தையின் அசைவு தெரிந்தது. வெள்ளை துணியால் போர்த்தப்பட்டிருந்தது. குளிரில் நடுங்கிய சிலிர்ப்பு அந்த சின்ன பூவின் துடிப்பில் தெரிந்தது. இது எனக்காக கடவுள் கொடுத்த வரமென நினைத்து ஓடிச் சென்று எடுத்து அணைத்து முத்தமிட்டேன். உள்ளே எடுத்துச் சென்று கணவனிடம் குழந்தையை காட்டினேன். அவர், பெண் குழந்தை என்பதால் யாரோ வேண்டாமென விட்டு சென்றிருக்கிறார்கள், இப்போது என்ன செய்வது என்றார். நமக்கு கல்யாணமாகி பத்து வருடமாகுது, கொஞ்சி மகிழ ஒரு குழந்தை இல்லை. இந்த குழந்தை கடவுள் நமக்கு கொடுத்த வரம், நாமே வளர்ப்போம் என்றேன். அதற்கு என் கணவரும் சம்மதித்தார். ஆனால் நாளைக்கே யாராவது இந்த குழந்தையை பெற்றவர்கள் வந்து கேட்டால் என்ன செய்வது என்றார். அப்படி யாராவது வந்து கேட்டால் திருப்பி தந்துவிடலாம் என்றேன். அவரும் அரை மனதுடன் ஒப்புக்கொண்டார். இருபத்தேழு வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் அதேபோல் மழை பெய்து ஓய்ந்திருந்தது. மெல்லிய பனிக்காற்று வீசும் இரவில் வீட்டின் முன்கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. நான் திறந்தேன். சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் நின்று கொண்டிருந்தாள். யார் நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்றேன். நான் பேசி முடிப்பதற்குள் அந்த பெண் அழத் தொடங்கிவிட்டாள். என்னை மன்னித்து விடுங்கள், நான் மிகப்பெரிய பாவம் செய்துவிட்டேன் என கூறிக்கொண்டே அழுதாள். பல வருடங்களுக்கு முன்னால் நான் பெற்ற பெண் குழந்தையை உன் வீட்டு வாசலில் விட்டு சென்ற பாவி நான்தான். பெண் பிள்ளை பெற்றதால் என் கணவரும் குடும்பத்தாரும் செய்த கொடுமை தாங்க மாட்டாமல் நான் பெற்ற தங்கத்தை விட்டு சென்றேன். அந்த குழந்தையை யாராவது பார்த்தீர்களா? அந்த குழந்தை இப்பொழுது எப்படி இருக்கிறது? உங்களுக்கு ஏதாவது தெரிந்தால் சொல்லுங்கள் என கதறினாள். நான் அந்த பெண்ணை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றேன். அமர வைத்து அருந்த நீர் கொடுத்தேன். பிறகு கூறினேன், அந்த குழந்தையை நான் தான் எடுத்து வந்தேன். அதை தாலாட்டி சீராட்டி வளர்த்து படிக்கவும் வைத்தேன் என்றேன்.
என் பிள்ளையின் பெயர் என்ன என்று கேட்டாள். அவள் பெயர் மலர் என்றேன். அந்த பெயரை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டாள். என் பிள்ளை எங்கே என கேட்டாள். அவள் ஒரு டாக்டர் என்பதையும் இப்போது அவள் ஒரு ஆசிரமத்தை அமைத்து அனாதையான ஊனமுற்ற குழந்தைகளை அவளே தத்தெடுத்தும் பராமரித்தும் வருகிறாள். அனாதையாய் விடப்பட்டவள் இப்பொழுது பல ஊனமுற்ற குழந்தைகளுக்கு தாய் என்றேன். அந்த பெண் என்னை கட்டி அணைத்து கொண்டாள். என் பிள்ளையை வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து ஒரு சிறந்த பெண்ணாக வளர்த்திருக்கிறீர்கள் என கண் கலங்கினாள். நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக தான் என் மகள் மற்ற அனாதை பிள்ளைகளை பராமரித்து வருகிறாள். என் குழந்தைக்கு கிடைத்த வளர்ப்பு தாயான நீங்கள் நீண்ட காலம் நன்றாக இருக்க வேண்டும் என ஆனந்த கண்ணீர் வடித்தாள். இரவு உணவு கொடுத்து அந்த பெண்ணை தூங்க வைத்தேன். விடிந்ததும் இருவரும் அவர்களின் மகளான மலரை சந்திக்கச் சென்றனர். இந்த கதையில் யார் சிறந்தவர்கள் என உங்களுக்கு தோன்றுகிறது? கமெண்ட் செய்யவும். நன்றி.